நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி.
இந்த நகரத்தாரில் எனக்கு ரொம்ப பேர் தெரியும். ஜஸ்டிஸ் ஐயாவை ரொம்ப நாளாக தெரியும். அது ஏறு என் அருது அருமை தம்பி அவர். ஆனால் என்னோடய வயசில் கம்மி, ஆனால் இங்கே மூளை ஜாஸ்தி. எந்த காரணத்து கொண்டும் தப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததே கிடையாது. சத்தியமாக சொல்கிறேன். ஒரு பாம்பு வெடிச்சது எங்கள் ஊரில். இப்போ சந்தானம் கலெக்டராக இருந்தார், டிஜிபி ராதாகிருஷ்ணன் இங்கே இருந்தார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டை மாற்ற முடியல. ஐநூறு பேர் ஜெயிலில் இருந்தாங்க. அதனால் அவர் நீதி அரசருக்கு தகுதியானவர். ஜஸ்டிஸ் லக்ஷ்மணன் அவர் அதே மாதிரி எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட், அவர் மறக்க முடியாது. ஜஸ்டிஸ் லக்ஷ்மணன் ஒரு அங்கே பாபா கோயில்னு கட்டியிருக்கார் தேவகோட்டையில். வாழ்க்கையில் எது முக்கியம்? நான் ஹெட்மாஸ்டர் கேள்வி கேட்டால் வாயை மூடிட்டு இருந்தால் எல்லாத்தையும் பெஞ்ச் மேலே நிற்க சொல்லிடுவேன். வாழ்க்கையில் என்ன சார் முக்கியம்? பழனிப்பன் நீங்கள் சொல்லுங்கள் sir. What is important in life? லைஃப்பில் எது முக்கியம் சொல்லுங்கள் சார். ஒய்ஃப். சம்சாரம் இல்லைன்னா உங்களுக்கு உங்களுக்கு மூணு குழந்தை இருக்குது. யார் கொடுத்தா? நீங்கள் அஃப்கோர்ஸ் ஹெல்ப் பண்ணீங்க, அது வேற. அது முதல்ல சொன்னேன், நம்மளை கூப்பிட வேண்டாம், உங்களை தான் கலாட்டை பண்ணுவேன் sir. Behind every successful man there is one woman. Sir வேண்டாம் வேண்டாம், சும்மா சொன்னேன், நீ வேற. சித்ரா ஆச்சு தானே, கரெக்டா? உங்கள் ஒய்ஃப் பேர் Chitra. Behind every successful man there is one woman. Behind every unsuccessful man there are two women. புரியலையா? சின்ன வீடு, கேர்ள் ஃப்ரெண்டு. நகரத்தார் என்ன சொல்வீங்க தெரியலையே. எங்கள் ஊர்லலாம் சின்ன வீடுன்னு சொல்லுவேன். நீங்கள் பெரிய வீடு கட்டி கொடுப்பீங்களோ? பெரிய பெரிய வீடு கட்டிட்டு இவங்கெல்லாம் நகரத்துக்கு வந்துட்டாங்க. அந்த ஊரில் அந்த காரைக்குடி, அந்த தெக்கலூர், அந்த சின்ன சின்ன ஊருக்கெல்லாம் போயிருக்கிறேன். பெரிய அரண்மனை, கல்யாணத்துக்கு மட்டும் அங்கே வர சொல்லுவாங்க. அங்கே ஏதோ சின்ன வீடு வச்சுருப்பீங்களோ? சும்மா சொன்னேன் சார், இது வேறு. மாமியார் வீடுன்னு சொன்னார் யாரோ ஒருத்தர். சுவாமி நீங்கள் தான் சொன்னீங்களா? மாமியார் வீடுன்னு கோயம்புத்தூரில் சொன்னால் அது புழல் சிறை. கை தட்டுறீங்களா? உங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்கு. சும்மா சொன்னேன் சார், இது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட். பேசுறதை பார்த்து கேட்டு வெளியே போயிட்டார். எனக்கு நல்ல மனுஷன் பட்டத்தை கொடுத்தார் சார். உண்மையில நல்ல மனுஷன் தானே? நான் தானே பார்த்து அல்ல, அவர் அவர் பெரியவர் சார். இந்த பெட் அந்த பட்டம் வாங்குறது கஷ்டம். எனக்கு பத்மஸ்ரீ பட்டம் கொடுத்தாங்க.
என்னென்னமோ பட்டம் கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு நல்ல மனுஷன் பெயர் கொடுத்தது எங்கள் நீதியரசர். க பலமாக தட்டுங்களேன் சார். ஏன் சார் நீங்கள்? நான் ஒரு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட்டு, எல்லாம் மேலே எந்திரிச்சு நில்லுங்க, எல்லாம் எந்திரிச்சு நில்லுங்க. கொஞ்சம் எக்ஸசைஸ், கொஞ்சம் நிறைய சாப்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு எந்திரிச்சு நில்லுங்க. மேடையில் இருக்க எல்லாத்துக்கும் சேர்ந்து பலமாக கை தட்டிடுங்க. உட்காருங்க உட்காரு. இன்னொரு தடவை எந்திரிக்க வைப்பேன், ரெடியாக இருங்க சார். நீங்கள் எந்திரிக்க வேண்டியதில்லை சார். இன்னொரு தடவை எந்திரிக்க வைக்க ரெண்டா சார். எத்தனை நிமிஷம்? ரெண்டு நிமிஷம் முடிஞ்சு போச்சா? ஏறுமையில் ஏறி வரும் முரு முக முகம் ஒன்றே. எங்கள் தலைவர் பேர் ஏறும். எங்கே சார் தலைவர்? எந்திரிங்க. அவர் கூப்பிட்டார், வந்து கூப்பிட்டார். நான் வரணுமான்னு கேட்டேன். கண்டிப்பாக வரணும் சார் அப்படின்னாரு. உட்காருங்கண்ணா. என் பக்கத்தில் ராஜா உட்காந்துருக்காரு, முத்தான முத்து. அவருடைய சாமர்த்தியத்தில் நூறு மடங்கில் ஒன்று இருந்தால் நான் ஜெயிச்சிருவேன். ஏன்னா ஆறு சிமெண்ட் ஏழு சிமெண்ட் ஃபேக்ட்ரி, ஒரு மெடிக்கல் காலேஜு. ஐயோ என்னமோ பண்ணுறாரு சார். நான் வந்து உங்கள்கிட்ட ஒட்டிக்கிறேன், எனக்கு ஒரு வேலை கொடுங்க. செல்லமானவர், இங்கே குழந்தை கவிஞர், முன்னால் எங்கேயோ உட்காந்துட்டு இருந்தார், காணுமே. எந்திரிங்க சார். குழந்தை உள்ளம், உட்காருங்க. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம். அவங்க பெரிய சாமியார் எனக்கு ரொம்ப வேண்டியவர். கோவிலூர். எங்கள் ஊர் பேர் அன்னூர். நான் வளர்ந்தது கோயம்புத்தூர், படித்தது அமெரிக்கா. திரும்பி எங்கள் அப்பா வர சொன்னார். அப்பா சொல்கிற பாச்சை கேட்கணும், அப்பா சொல்கிற பேட்டை கேட்கணும். கரெக்டாக பலமாக கை தட்டணும். எங்கள் அப்பா சொன்னார், அமெரிக்காவுக்கு ஒன்று அனுப்புனேன், ரெண்டு வருஷம் இருந்தேன். அமெரிக்கா வெள்ளைக்காரனுக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கு ஒன்று படிக்க வச்சேன், திரும்பி வாடா அப்படின்னாரு. சார் நல்ல நீங்கள் ஒருத்தர் தான் சார் கை தட்டுறீங்க. அதே கை தட்டினா உங்களுக்கு உற்சாகம் வரணும். ஆச்சி பலமாக தட்டுங்க ஆச்சி, பச்சை சேலை ஆச்சி, நல்லா ஏமாந்து பழனியப்பன் வீட்டுக்கு போகக்கூடாது. ஐயோ அந்த ஆட்சி எத்தனை ஐட்டத்தை பண்ணுறாங்க, எப்படி தான் பண்ணாலும் தெரியல. The sweetest person in Coimbatore is Krishna Sweets Krishnan. மேலே எந்திரிங்க சார். ஆயிரக்கணக்கான ஆன்மீக நிகழ்ச்சியை நடத்தி அவருக்கு எங்கள் கவர்னரே ஒரு அவார்டு கொடுத்தார், the dynamic Indian of the millennium. என்னால் முடியாத ஒரு மருத்துவக் கல்லூரியை நடத்திட்டு வர்றார் எங்கள் நண்பர். எந்திரிங்க சார் மேலே. என்னால் முடியலை, மருத்துவக் கல்லூரி நடத்த முடியல. கற்பகம் கற்பகமே கற்பகமே. நிறைய பேர்த்துக்கு லஞ்சம் கொடுக்கணும்னு என்னால் கொடுக்க முடியல.
சார் உங்களை சொல்ல சார், எல்லா மெடிக்கல் காலேஜ் லஞ்சம் கொடுக்குறேன் சார். சார் வா வாங்கின அந்த அந்த பணத்தில் எனக்கு கொடுத்துருந்தீங்கன்னா ஆயிரம் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பேன் சார். கேத்தன் தேசாய் சார், நீங்கள் நல்லா பண்ணுறீங்க. கற்பகம் யூனிவர்சிட்டி பெஸ்ட் யூனிவர்சிட்டி. எங்கள் ஆண்டு விழாவுக்கு உங்களை கூப்பிட்றேன், கண்டிப்பாக வாங்க. ஐம்பது ஆண்டு விழா முடிஞ்சது. கேஜி ஹாஸ்பிட்டல் ஐம்பது ஆண்டு விழா. பலமாக தட்டுங்க சாமி. நாம் சொல்லி தான் கை தட்டுவாங்க சாமி, தன்னை போல் கை தட்ட மாட்டாங்க. அவ்வளோதான், நிறுத்திக்கலாமா? இல்லை ஒன்று ரெண்டு பேச்சு பேசு. லைஃப் அப்படின்னா வாழ்க்கை. இங்கிலீஷில் லைஃப்னா வாழ்க்கை. லைஃப்பில் ஒரு டெஃபினேஷன் சொல்லுங்கள் Palaniappan. There is no life without wife. ஆமான்னு சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், ரெண்டு தடவை சொன்ன ரெண்டு பொண்டாட்டி இருக்காண்ணா. நூறு வயசு இருக்கான்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உட்காந்துக்கிறேன் ரெண்டே நிமிஷம். என்ன சார் நீங்களும் உன்னிப்பாக கேட்குறீங்களா? கையை கட்டி நிற்கிறீங்களா? இந்த ஒரு ஆள் தடியாக இருப்பார். உங்கள் பேர் என்ன சார்? மஞ்சள் சட்டு. நூறு கிலோ இருக்குமா? தூரத்துலேருந்தே என்ன வேயிங் மிஷின் வச்சுருக்கேன் பாருங்கள். அங்கே எந்திரிச்சு பாருங்கள் சார், பாருங்க. கண்டிப்பாக குறைக்க ஆரம்பிக்கணும் இன்னிலேருந்து. கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் மைசூர்பா சாப்பிடக்கூடாது. ஒரு கேக்கில் ஆறுநூறு கிலோ இருக்குது, ஆறுநூறு கேலரி இருக்குது. வாயில் வச்சா காணாமல் போயிடுது. கோயம்புத்தூரில் பெஸ்ட் ஐஸ்கிரீம் ஒன்று பண்ணுறாங்க. என்ன சார், மில்கி மிஸ்டா, அதுவும் தொடக்கூடாது. எத்தனை பேருக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும்? கை தூக்குங்க. அடுத்து தைரியமாக தூக்குங்க. அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் ஆடா பிறப்பீங்க. எத்தனை பேருக்கு ஹாம்பர்கர் பிடிக்கும்? கை தூக்குங்க. அடுத்த ஜென்மத்தில் மாடா பிறப்பீங்க. என்ன சார், எந்த காரணத்துக்கு கொண்டும் ஜீவ காரண்யம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஜிடேரியன், கை தட்டுங்க. இன்னையிலிருந்து சார் ஒரு ஆயிரம் குடும்பம் வந்திருக்கிறீங்க. ஆயிரம் குடும்பம் இருக்குது கோயம்புத்தூர்ல. ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க. எங்கள் ரோட்டரி ஃப்ரெண்ட் சொன்னார், ஐயா சொன்னார், இன்னையிலிருந்து வெஜிடேரியன். மகாத்மா காந்தி சொன்னார். மகாத்மா காந்தி யாருன்னு தெரியுமாண்ணா தம்பி? மகாத்மா காந்தி தெரியுமா தம்பி? Hello hello hello, Mahatma Gandhi யாரு? சோனியா காந்தியோட மாமா. உட்கார். ஆமான்னு சொல்லு. ஆமாம், பார்த்தீங்களா, அவருக்கு மைக் செட்டு கம்ப்யூட்டர் அது தெரிஞ்சா பார்த்தா எவன் எவனை கல்யாணம் பண்ண அவனுக்கு என்ன? இது என்ன வாய் விட்டு சிரித்தால்? பலமாக சொல்லுங்க, வாய் விட்டு சிரித்தால். அப்போ நான் என்ன பண்ணுறது? அவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி கட்டிட்டு ஆ ஆனுங்க.
சார் நம்மளை உங்கள் பத்திரிகையில் போடுங்களேன் சார், உங்கள் பத்திரிகையில் போடுங்க. ஏதோ ஆட்சி வந்தாச்சு ஏதோ ஒன்று போடுவீங்களே. நூறு வயசு இருக்கணும்னா நூறு கிலோகிராம் இருக்கக்கூடாது. தம்பி தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமான ஆள், அதனால தான் வெயிட் போடுறீங்க. குச்சிமாக இருக்கிற ஆளுகெல்லாம் சந்தோஷம் இல்லாத ஆள். நூறு பர்சன்ட் வெஜிடேரியன், நூறு பர்சன்ட் சந்தோஷமாக இருக்கணும். நான் புக் ஒன்று எழுதி, அண்ணா அந்த புக்கு காமிங்க சார், முத்தியா சார் இந்த புக்கை அப்படி தூக்க, இந்த புக்கை எழுதி கொண்டு போய் கலைஞர் ஐயாட்ட கொடுத்தேன். முதலமைச்சராக இருக்கும்போது நீ எல்லாம் புக் எழுத ஆரம்பிச்சான்னு கேட்டார். ஆனால் நீங்களாம் கதை எழுதுறீங்க, நான் புக் எழுதுறேன் அப்படின்னு. என்ன எழுதியிருக்கேன்னு கேட்டேன். நூறு வயசு இருக்கோன்னா என்ன பண்ணுறதுன்னு கே நூறு வயசு இருக்கோன்னா என்ன பண்ண சொல்கிறேன் அப்படின்னு கேட்டார் தலைவர். நான் சொன்னேன், பிளட் சுகர் நூறு, பிளட்டு கொலஸ்ட்ரால் நூறு, அப்புறம் என்ன சார் பிளட் ப்ரெஷர் நூறு, நூறு பர்சன்ட் வெஜிடேரியன், ஒரு மாதத்துக்கு நூறு கிலோமீட்டர் ஓடணும் இல்லைன்னு நடக்கணும், நூறு பர்சன்ட் ஹெல்மெட் போடணும், நூறு பர்சன்ட் சீட் பெல்ட் போடணும், நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஓட்டக்கூடாது, ஐம்பது கிலோமீட்டர் தான் ஓட்ட முடியும் கோயம்புத்தூரில், இருபது கிலோமீட்டருக்கு மேலே போகாது. நூறு பர்சன்ட் சம்சாரத்தை திட்டக்கூடாது. அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? திட்டு வாங்குறதுக்கு. கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணால் முதல்ல டைவர்ஸ் பண்ணிடணும் மோடி மாதிரி.